இந்திய அரசமைப்பு சட்ட நாள். இந்த நாளில் ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே உறுதிமொழி ஏற்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதற்கு அல்லது நீர்த்து போகச் செய்வதற்கு மதவாத சக்திகள் முயற்சித்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பொறுப்பு ஒவ்வொரு ஜனநாயக சக்திக்கும் உள்ளது. அதை உணர்த்தும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று உறுதிமொழி ஏற்கிறோம். அத்துடன் இன்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள். தாயகம் தேசியம் தன்னாட்சி என்கிற தமிழர் இறையாண்மைக்கான கோட்பாடுகளை முன்வைத்து களமாடி உலகின் கவனத்தை ஈர்த்த பேராளுமை அண்ணன் பிரபாகரன். அவருடைய பிறந்த நாளில் அவருடைய ஈகத்தை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி பெருக்கோடு வீர வணக்கம் செலுத்துகிறோம். அவர் கண்ட கனவை நனவாக்குவது, தமிழீழத்தை வென்றெடுப்பது தமிழ் தேசிய இனத்தின் முதன்மையான கடமைகளுள் ஒன்று. இலங்கையில் இப்போது அரசமைப்பு சட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றி எழுதுவதற்கு திட்டமிட்டிருக்கிற சூழலில் அந்த அரசமைப்பு சட்டத்திலே கூட்டாட்சி நிர்வாக முறையை கொண்டு வர வேண்டும், தமிழர் இறைமையை அங்கீகரிக்க வேண்டும் என்று ஈழத்தமிழர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு இந்திய இலங்கை உடன்படிக்கையின் அடிப்படையில் தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்திலே தமிழர்களுக்கான இறைமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அண்ணன் பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளில் இந்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். எஸ்.ஐ.ஆர் என்பது சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கை என்பது குடியுரிமையை குறிவைத்து நகர்த்தப்படுகிற ஒன்று என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்திலிருந்து சுட்டிக்காட்டி வருகிறது. அண்மையில் குஜராத்திலே பேட்டி கொடுத்த அமித்ஷா அவர்கள், ஆமாம், இது வெறும் வாக்காளர் பட்டியல் சீராய்வு அல்ல, குடியுரிமை குறித்த சீராய்வுதான் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, தேசிய மக்கள் பேரேட்டை உருவாக்குவது, அரசமைப்பு சட்டத்தையே கேலி கூத்தாக்கும் ஒரு முயற்சி. இந்திய தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் கையாளக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது ஆக்கிரமிப்பு செய்கிற ஒரு அரசாக இந்த அரசு விளங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் எஸ்.ஐ.ஆர் என்கிற இந்த நடவடிக்கையே முற்றாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் மதுரையிலே எஸ்.ஐ.ஆர் என்பது பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச் சதி என்னும் பொருளில் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதில் நான் பங்கேற்று உரையாற்றிருக்கிறேன். இந்த எஸ்.ஐ.ஆர் நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கு தொடுத்திருக்கிறோம். எனவே எஸ்.ஐ.ஆர் தேர்தல் ஆணையத்தின் மூலம் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற, கோடிக்கணக்கான மக்களின் குடியுரிமையை பறிக்கிற ஒரு முயற்சி என்பதை ஜனநாயக சக்திகள் உணர வேண்டும். இதனை எதிர்த்து போராட ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் மொழி சிறுபான்மையினருடைய உரிமைகள் பறிக்கப்படுவதாகவும் தமிழ்நாடு தனித்து விடப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் பேசியிருக்கிறார்.
தமிழ்நாட்டை யார் தனிமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை அவர் விளக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் அவர்களை காயப்படுத்தும் வகையில், தமிழர்களின் தேசிய இன அடையாளங்களை சிதைக்கும் வகையில் செயல்படுவது சங்க பரிவாரங்களின் ஒரு போக்காக இருந்து வருகிறது. அந்த பாசறையில் பயின்றவர் நம்முடைய ஆளுநர் என்பதனால் அவருடைய நடவடிக்கைகளும் அவ்வாறே அமைந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. எனவே தமிழகத்தை இந்திய தேச எல்லையில் ஒருங்கிணைத்து தேசிய இனத்துக்கான உரிமைகளை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையை தவிர, ஆளுநர் அவர்கள் சொல்லுவதைப் போல தமிழ்நாட்டிலிருந்து யாரும் தமிழ்நாட்டை இந்திய தேசத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடவில்லை. அவர்தான் அத்தகைய முயற்சியில் ஈடுபடுவதாக நான் கருதுகிறேன்.
திமுக கூட்டணி மக்களவை உறுப்பினர்கள் குறுவை சாகுபடியுடைய அந்த ஈரப்பத தளர்வு குறித்து.
பிரதமரை நேரில் சந்தித்து ஏன் மனு கொடுக்கல, கோரிக்கை வைக்கல அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் கேட்டிருக்காங்க.
இந்த கூட்டத்தொடரில் கட்டாயம் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து கட்டாயம் எழுப்புவோம். உரிய அமைச்சரை சந்தித்து முறையிடுவோம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு தற்போது வந்துட்டு தவெகவில் இணைவதாக ஒரு செய்தி வந்து பரவுது. எப்படி பாக்குறீங்க சார்?
அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியவில்லை, சேர்ந்த பிறகுதான் தெரியும். அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூது சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நண்பர் vijay அவர்கள் மிகவும் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய கட்சிகளில் சங்கிகள் அல்லது சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊடுருவி இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் இருக்கின்றன. மேலும் மேலும் ஊடுருவல்கள் நிகழ்ந்தால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பது என்னுடைய கருத்து.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வந்துட்டு புதுச்சேரியில ரோடு ஷோ நடத்துவதற்காக அனுமதி கேட்டிருக்காங்க காவல்துறையிடம். ஏற்கனவே கரூர் சம்பவத்துல பல்வேறு உயிரிழப்புகள் நடந்திருக்கு. மீண்டும் இந்த ரோடு ஷோ எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சியும் ரோட் ஷோ போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று ஏற்கனவே நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதுதான் தொடர்ந்து எங்களுடைய நிலைப்பாடு.